இந்த கட்டடம் அப்படிங்கிறது இந்த கல்லூரி தொடங்கப்பட்ட போது கட்டப்பட்டதா இல்லை அதுக்கப்புறமா சார்?
அதுக்கப்புறம் இப்போ அதை கொஞ்சம் ரீமாடல் பண்ணி இப்போ பண்ணியிருக்கோம்.
ஆ, மழை பெஞ்சிச்சுன்னா அவ்வளோ அழகா இருக்கும் இங்கே.
மேலே மூடி இருக்கும், அதனால் நீங்கள் மேலே மழையில் மேகத்தை பார்க்கலாம், மழை தூரலை மேலே பார்க்கலாம், ஆனால் மேலே விழாமல் நீங்கள்
பாரம்பரியமான சுவையான புது அறிமுகம் K T V True Value Groundnut Oil.
தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
M C R Pure Cotton Club, formals and casual shirts.
கிட்டத்தட்ட அறுநூற்றி முப்பத்து சொச்சம் ஏக்கர். இங்கே உள்ளே வந்து கோர்ஸ் பசங்களை கேட்டீங்கன்னா முதல்ல எங்களுக்கு Black buck அந்த வகையான மான், இது வந்து ஒரு என்டேஞ்சர் ஸ்பீசிஸ். அதாவது இயற்கையோடு சேர்ந்து வாழணும். அது இந்த இடம் முதல்ல வந்து மான்கள், குரங்குகள், நிறைய பாம்பு இருக்குது. இந்த வகை வகையாக பாம்பு இருக்குது. இங்கே ஒரு பைத்தானே பிடிச்சி இது வந்து ஒரு ஸ்மால் டவுன்ஷிப்னே சொல்லலாம். ஏன்னா இங்கே ஒரு குட்டி ஹாஸ்பிட்டல் இருக்குது, ஓப்பன் ஏர் தேட்டர் இருக்குது, அப்புறம் நிறையா ஹால்ஸ் இருக்குது, நிறையா மியூசிக் ப்ரோக்ராம்ஸ் அது மாதிரி இருக்குது.
சார், ஐஐடியில் படிக்கக்கூடிய மாணவர்கள் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு மைக்ரோசாஃப்டாக இருக்கட்டும், டெஸ்லா அப்படின்னு போட்டி போட்டுக்கிட்டு இங்கே வந்து அவங்க வந்து பிளேஸ்மெண்ட்டுக்கு எடுக்கிறாங்கல்ல, என்ன காரணம் இது மாதிரி இங்கே தேர்ந்தெடுக்க?
அதாவது ட்ரைனிங் தான். ட்ரைனிங் அதாவது எப்போதுமே சொல்லுவேன், இப்போ எல்லாரும் எம்ப்ளாய்மெண்ட்டு குறையுது இதெல்லாம் சொல்கிறாங்க. படித்த எல்லாருக்கும் வேலை கிடச்சிது, படிக்கணும். அதே மாதிரி ஆண்டர்பிரினர்ஷிப்புக்கு என்கரேஜ் பண்ணணும். ஸ்டார்ட் அப் பண்ணு, ஸ்டார்ட் அப் பண்ணு. போன வருஷம் முந்நூற்றி ஐம்பது கோடி அலுமினை டொனேஷன் வந்தது. அந்த முந்நூற்றம்பது கோடி முந்நூற்றி நாற்பது கோடி நமக்கு ப பணம் கொடுத்தது எல்லாமே ஆண்டர்பிரினர்ஸ்.
ஒருத்தர் மட்டும் இரநூத்தம்பது கோடி கொடுக்குறாங்க.
இரநூத்தி ஐம்பது கோடி கொடுக்குறாரு, இன்னொருத்தர் வந்து நூறு கோடி கொடுத்துருக்காரு.
இப்போ ஐஐடி வந்து அடுத்த கட்ட நகர்வா என்ன இலக்கு நோக்கி பயணம் பண்ணிட்டு இருக்கு? இப்போ கரண்ட்ல வந்து என்னென்ன ப்ராஜெக்ட்ஸ் அப்படிங்கிறது நீங்க அடுத்த கட்ட என்ன ப்ராஜெக்ட்?
சரி, இப்போ நாங்கள் வந்து பிரெயினில் பெரிய ரிசர்ச் பண்ணிட்டு இருக்கோம். அதாவது ஒரு ஹியூமன் பிரெயினை ஐம்பது மைக்ரான், ஐம்பது மைக்ரான்ங்கிறது இப்போ என்ன சொல்லலாம், நூலிழையை விட இன்னும் கொஞ்சம் குறைச்ச ரொம்ப ரொம்ப சின்ன லெவலில் அது பிரெயினை டிசெக்ட் பண்ணி அதில் உள்ள கனெக்ஷன்ஸ் எல்லாம் ஸ்டடி பண்ணி
இந்த கட்டடம் அப்படிங்கிறது இந்த கல்லூரி தொடங்கப்பட்ட போது கட்டப்பட்டதா இல்லை அதுக்கப்புறமா சார்?
அதுக்கப்புறம் இப்போ அதை கொஞ்சம் ரீமாடல் பண்ணி இப்போ பண்ணியிருக்கோம்.
ஆ, மழை பெஞ்சிச்சுன்னா அவ்வளோ அழகா இருக்கும் இங்கே.
மேலே மூடி இருக்கும், அதனால் நீங்கள் மேலே மழையில் மேகத்தை பார்க்கலாம், மழை தூறலை மேலே பார்க்கலாம், ஆனால் மேலே விழாமல்.
வெளியில வந்து நிறைய ஒரு ஒர்க்கோட ஒரு டென்ஷனோட வரும்போது இது ஒரு
ஆ இல்லை, டென்ஷன் இப்போ வந்து நம்ம பசங்களை பார்த்தா டென்ஷன் போயிடும்.
போயிடுவேன். அது உங்களை பார்த்தா பசங்களுக்கு டென்ஷன் போயிடும் சார்.
ஸ்டூடெண்ட்
அந்த ஒரு Galatta நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நிகழ்ச்சிக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். சென்னை ஐஐடி மெட்ராஸ் வளாகத்துக்குள்ளதான் இப்போ நின்றுட்டு இருக்கோம். ஐஐடி மெட்ராஸோட இயக்குனர் டாக்டர் வி காமகோட்டி அவர்களுடைய இந்த பங்களாக்கு முன்னாடி தான் பண்ணிட்டு இருக்கோம். பொதுவாக ஐஐடி மெட்ராஸ் அப்படின்னு சொன்னாலே லட்சக்கணக்கான மாணவர்களோட ஒரு பெரிய கனவு அப்படின்னு சொல்லலாம். எப்படியாச்சும் அங்கே சேர்ந்து படிக்கணும் அப்படின்ட்டு நிறைய பேரோட ஒரு ஆசை, ஒரு கனவு அப்படின்னு சொல்லலாம். இந்த வளாகம் அப்படிங்கிறது அறுநூறு ஏக்கர் பரப்பளவு கொண்டது. பரப்பளவு மட்டும் இல்லை, அளவுகோல்லையும் இந்தியாவிலேயே முதன்மையான கல்லூரி அப்படின்னு சொல்லலாம். இருபத்தி மூணு ஐஐடி இருக்குது அப்படின்னா முதல் ஐஐடி அப்படின்ற பெருமையை தொடர்ந்து இது பெற்றுட்டு இருக்கு. இங்கே இன்னைக்கு டைரக்டர் காமக்கோட்டி அவர்களை சந்திச்சு நிறைய விஷயங்கள் பேச போகிறோம். இந்த வளாகத்துக்குள்ள என்னென்ன இருக்குது, ஐஐடி அப்படிங்கிறது எப்படி இயங்குது அப்படின்ட்டு நிறைய துறைகள் சார்ந்தும் கல்வி சார்ந்து பேச போகிறோம். வாங்க போகலாம். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
நல்லா இருக்கீங்களா சார்?
நல்லா இருக்கேன். எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார். உங்களுடைய அந்த புன்னகை தான் சார், எந்த நேரமும் வந்து அந்த ஒரு எவ்வளோ கோபமாக இருந்தாலும் உங்களை பார்த்தா மாணவர்கள் கூட ஒரு பூரிப்பாயிடுவாங்க போல. சார், உள்ளே வரும்போதே எங்களுக்கு ஒரு பெரிய ஒரு நிசப்தமான ஒரு அமைதி. இது என்னடா இது, இங்கிட்டு பார்த்தா வந்து ஒரு இயற்கை எழில் மிகுந்த காடுகளாக இருக்குது, மான் ஓடுது, குரங்கு இருக்குது, இங்கிட்டு பார்த்தா கோயில் இருக்குது அப்படின்ட்டு. இது எத்தனை ஏக்கர், உள்ளுக்குள்ளே என்னென்ன இருக்குது சார்?
இது வந்து கிட்டத்தட்ட அறுநூற்றி முப்பத்து சொச்சம் ஏக்கர். இங்கே உள்ளே வந்து அஃப்கோர்ஸ் பசங்களை கேட்டீங்கன்னா முதல்ல எங்களுக்கு Black buck, அது அந்த அந்த வகையான மான், அது வந்து ஒரு என்டேஞ்சர் ஸ்பீசிஸ். அது இருபத்தைந்து தான் இருந்தது, இப்போ எழுபத்தஞ்சு ஆயிருக்கு. நிறையா குட்டி போட்டிருக்கு இப்போ இந்த இந்த சீசன். அப்புறம் புள்ளிமான், அதை தாண்டி கிட்டத்தட்ட ஒரு நூற்றி பத்துலேருந்து நூற்றி இருபது வகையான பேர்ட்ஸ் இருக்குது. இங்கே உள்ளுக்குள்ளே ஒரு லேக் இருக்குது. அந்த லேக்கில் அந்த ஃபாரின் பேர்ட்ஸ், வெளிநாட்டிலேருந்து கூட வந்து பறவைகள் இங்கே கொஞ்சம் இதை பண்ணும். அப்புறம் பல வகையான பட்டர்ஃப்ளைஸ் இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா நிறைய பார்க்கலாம். அதுவும் ஒரு நூ நூறுத்துக்கு மேலே வகையான பட்டர்ஃப்ளைஸு. அதுக்கப்புறம் குரங்கு, அஃப்கோர்ஸ் நம்ம ஃப்ரெண்ட்ஸ் நிறையா இருக்காரு, குரங்கு நிறையா. அதையும் தாண்டி ஆலமரங்கள் இங்கே பெரிய அந்த வாக்கிங் ட்ரீன்ஸும் சொல்லுவோம், ஆலமரங்கள் பெரிய ஆலமரங்கள். அப்புறம் நிறையா ட்ரீஸ், நிறைய மர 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 வகைகள் அது மாதிரி இருக்குது. அதுக்கப்புறம் ஸ்டூடெண்ட்ஸு, ஸ்டாஃபு, ஃபேக்கல்ட்டி, ப்ரொஃபஸர்.
உள்ள வரும்போதே சார் அந்த இருபது கிலோமீட்டர் ஸ்பீடில் தான் போகணும் அப்படின்ட்டு ஒரு கட்டுப்பாடெல்லாம் பார்க்குறோம்.
ம் ஆமாம். ஆ
இது எப்பயிலிருந்து கொண்டு வரப்பட்டது, இதனால என்ன நம்மளுக்கு வந்து ஒரு பயன்பாடாக இருக்குது சார்?
இப்போ அது என்னென்னா, இப்போ வந்து மான்கள் இப்போ குறிப்பாக அந்த Black பக்குங்கிறது வந்து கிட்டத்தட்ட நூற்றி நாற்பதுலேருந்து நூற்றம்பது கிலோமீட்டர் பர் ஹவர் வேகத்தில் ஓடுவது, அதால் ஓட முடியும், ஓடுவாங்க.
கிராஸ் ஆகி ஓடும்போது சார்.
ஸோ அதனால் அது திடீர்னு இன்டர்செப்ட் பண்ணும். அது மாதிரி யார்கிட்டையும் நம்ம வந்து அதை ஸ்டாப் பண்ண வேண்டியிருக்கு. அதை வந்து அது அதை இடிக்காமல் போகணும். அதாவது இயற்கையோடு சேர்ந்து வாழணும். அது இந்த இடம் முதல்ல வந்து மான்கள், குரங்குகள், நிறைய பாம்பு இருக்குது, நிறைய வகை வகையாக பாம்பு இருக்குது. இங்கே ஒரு பைத்தானே பிடிச்சோம், பெரிய பெரிய மலைப்பாம்பே இங்கே ஒன்று பிடிச்சோம். பிடிச்சி அஃப்கோர்ஸ் ஸ்னேக் பார்க்கில் விட்டோம். ஸோ அது மாதிரி இங்கே நிறைய ரெப்டைல்ஸ் இருக்குது. ஸோ அதோடு சேர்ந்து நம்ம வாழணும்னா அதுக்கு அதை ஸ்பீட் லிமிட்டுங்கிறது ரொம்ப முக்கியம். கடந்த ஒரு ஆறு ஏழு மாதமாக ரெண்டு மூணு மான் ஒரு ஒரு வாரத்துக்குள்ளேயே ஆனப்புறம் இந்த ஸ்பீட் லிமிட்டை போட்டோம்.
எங்களுக்குமே பார்க்க ரொம்ப சந்தோஷம். இது மாதிரி இந்த அளவுக்கு ஒரு கட்டுப்பாடு விதிச்சு எல்லாருமே அதை கடைபிடிக்கிறாங்க. அதை பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நம்ம ஐ ஐஐடி பற்றி நிறைய விஷயங்கள் பேசலாம் சார், நடந்துக்கிட்டே பேசலாமா சார்?
ஆ சரி.
இந்த கேம்பஸை பற்றி சொல்லுங்க சார். இந்த இது வந்து உங்களுக்குன்னு உள்ள குவார்டர்ஸுங்களா?
இது எங்களுக்குன்னு உள்ள குவார்ட்டர்ஸ், டேரக்டருக்குன்னு உள்ள குவார்ட்டர்ஸ்.
ம் ம் ஆனால் பெரும்பாலும் நீங்கள் அலுவலக நேரத்தில் மட்டும்தான் இங்கே இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குங்களா இல்லை மற்ற?
ஆ நான் வந்து நான் வெளியில் இருக்கேன் சிஐடி காலனியில். இந்த டேரக்டருக்குன்னு உள்ள குவார்ட்டர்ஸ் இது.
ஆ
இதில் நான் தங்கலை. எனக்கு இங்கே பக்கத்துலேயே ஃபோர் கிலோமீட்டர்ஸில் வீடு இருக்காங்க, அங்கேருந்து நான் வந்துட்டுருக்கேன். இங்கே வந்து கிட்டத்தட்ட பன்னெண்டாயிரம் பன்னெண்டாயிரத்தி ஐநூறு ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்க ஆன் கேம்பஸ். எங்கள் ஆன்லைன் ப்ரோக்ராமில் கிட்டத்தட்ட நாற்பதாயிரம் ஸ்டூடெண்ட்ஸ் படிக்கிறாங்க. இதை தவிர எங்களுக்கு வந்து இங்கே ஃபேக்கல்ட்டி ஸ்டாஃபு ஃபேக்கல்ட்டி கிட்டத்தட்ட ஒரு எழு அறநூற்றி எழுபதுலேருந்து எழுநூறு ஃபேக்கல்ட்டி இருக்காங்க. ஸ்டாஃப் ஒரு ஐநூறு அறநூறு பேர் இருக்காங்க. அப்புறம் ரெண்டு ஸ்கூல் இருக்குது இங்கே, Vanavani school, state board school, matriculation school.
I I T கேம்பஸ்குள்ளேயே school இருக்குது.
இல்லை ஆமாம், ரெண்டு ஸ்கூல் இருக்குது, ரெண்டு ஸ்கூல் இருக்குது.
ஆ ஓ ஓ ஆ ம்
கேவி க கேந்திரிய வித்யாலயா, அது சிபிஎஸ்சி ஸ்கூலு. கிட்டத்தட்ட அதில் ஒரு ஒரு ஸ்கூல்லையும் ஆயிரத்தி எண்ணூறு மாணவர்கள் படிக்கிறாங்க. சுற்றி வர வேளச்சேரி அதுலேருந்து வரவங்க நிறையா பேர் இருக்காங்க. ஸோ அந்த மாதிரியான ஒரு சர்வீஸும் நாங்கள் செஞ்சுட்டுருக்கோம். ஸோ அப்புறம் இங்கே இது வந்து ஒரு ஸ்மால் டவுன்ஷிப்னே சொல்லலாம். ஏன்னா இங்கே எல்லாம் ஒரு குட்டி ஹாஸ்பிட்டல் இருக்குது, ஒரு ஓப்பன் ஏர் தேட்டர் இருக்குது, அப்புறம் நிறையா ஹால்ஸ் இருக்குது, நிறையா மியூசிக் ப்ரோக்ராம்ஸ் அது மாதிரி நடக்கும். ஸோ கிட்டத்தட்ட ஒரு பதினெட்டு டிபார்ட்மெண்ட் இருக்குது எங்களுக்குல. பதினெட்டு டிபார்ட்மெண்ட்டில் கிட்டத்தட்ட பதினெட்டு அண்டர் கிராஜுவேட் கோர்சஸ், பதினெட்டு போஸ்ட் கிராஜுவேட் கோர்சஸ் நடத்திட்டு இருக்கோம். அதையும் தாண்டி நிறையா இண்டஸ்ட்ரி ப்ராஜெக்ட்ஸு அது மாதிரி இருக்குது, நிறையா லேபரேட்டரிஸ் இருக்குது. அப்புறம் அந்த சைடு பின் சைடு போனீங்கன்னா ஒரு பதிமூணு ஏக்கரில் நாங்கள் வந்து ரிசர்ச் பார்க் கட்டியிருக்கோம். அதில் இண்டஸ்ட்ரி கிட்டத்தட்ட ஒரு நூறு மேலே மேஜர் இண்டஸ்ட்ரியும் ஒரு நானூற்றி முப்பது சொச்சம் ஸ்டார்ட் அப் அங்கே இருக்குது.
எஸ், நீங்கள் எடுத்த முன்னெடுப்பு அது பெரும்பாலும் பேசப்பட்டது அது.
ஆமாம், இப்போ வந்து இப்போ இந்த வருஷம் வந்து நூற்றி மூணு ஸ்டார்ட் அப் நாங்கள் இன்குபேட் பண்ணியிருக்கோம் ஐஐடி மெட்ராஸில்.
சார், இப்போ ஐஐடி அப்படின்னு சொன்னாலே சார் கிராமப்புற மாணவர்களுக்கெல்லாம் வந்து அங்கே எவ்வளோ சீட்டு தான் இருக்குது, மொத்தமாக இந்தியாவில் எத்தனை ஐஐடி தான் இருக்குது, என்னென்ன கோர்ஸ் இருக்குது அப்படின்ட்டு நிறைய கியூரியாசிட்டி இருக்கும் சார். இப்போ நம்ம சென்னை ஐஐடி பொறுத்தளவுக்கு எவ்வளோ தான் சார் ஸ்ட்ரென்த்து, வருஷத்துக்கு இவ்வளோ பேர் தான் இங்கே படிக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி எவ்வளோ ஸ்ட்ரென்த்து சார்?
அதாவது எங்கள் ஆன்லைன் ப்ரோக்ராமில் எத்தனை பேர் வேணால் அட்மிட் பண்ணலாம்.
ம்
ஆஃப்லைன் ப்ரோக்ராம் அதாவது இல்லை, அதில் ஆயிரத்தி முந்நூறு சீட்டு கொடுக்குறோம் இதில் ரெகுலர் பிடெக்கு, அப்புறம் எம்டெக்குக்கு ஒரு அறநூறு, பிஹெச்டிக்கு ஒரு ஐநூறு, கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரத்தி முந்நூறு பேர் வருஷா வருஷம் சேர்ந்து படிக்கிறாங்க.
ம் வருஷம் ரெண்டாயிரத்தி முந்நூறு பேர் தான் கெப்பாசிட்டி.
கபாஸ் அதுதான் இப்போ பண்ணுறோம். எங்கள் தவிர ஆஃப்ரிக்காவில் ஒரு கேம்பஸ் வச்சுருக்கோம், டான்சேனியாவில்.
ம்
அங்கே வந்து இப்போ கிட்டத்தட்ட இப்போ நூறு நூற்றம்பது ஸ்டூடெண்ட்ஸ் வந்திருக்காங்க. ரெண்டு வருஷமாக ஓடிட்டு இருக்காங்க கோர்ஸ்.
என்ன காரணம் இவ்வளோ நாடுகளை விட்டுட்டு ஆப்பிரிக்காவை தேர்ந்தெடுக்க?
ஆஃப்ரிக்காங்கிறது நம்மளோட ஒரு கல்ச்சுரல்லி ரொம்ப ரொம்ப நெருக்கமான ஒரு நாடு. ஏன்னா ரெண்டு பேருமே பிரிட்டிஷ் கா ஆட்சியினால் பாதிக்கப்பட்ட நாடு. அப்புறம் வந்து ரெண்டு பேருக்குமே இப்போ மகாத்மா காந்தி அங்கே போய் தான் அவருக்கு அந்த சுதந்திரம், இண்டிபெண்டன்ஸ் பற்றிலாம் அவங்களுக்கு தெரிஞ்சிருக்காங்க. நிறைய கதைகள் இருக்குது, அதை பற்றி நமக்கு ஹிஸ்ட்ரி இருக்குது. ஸோ ஆஃப்ரிக்கா வந்து இன்றைக்கி வந்து ஆஃப்ரிக்காவுக்கு ஒரு நல்ல எஜுகேஷன் சிஸ்டம் தேவை. அதெல்லாம் மனசில் வச்சுன்னு நம்ம ஆஃப்ரிக்காவுக்கு போய் செட் பண்ணியிருக்கோம். நமக்கு நல்ல மதிப்பு அங்கே இருக்குது, மரியாதை இருக்குது. அங்கே டான்சேனியாவில் சான்சிபாரில் செட் பண்ணியிருக்கோம்.
கேம்பஸ்னால் இதே மாதிரி
இதே மாதிரி அவங்க அவங்க இரநூத்தி முப்பது ஏக்கர் கொடுத்துருக்காங்க நமக்கு. இது எங்களுக்கு இங்கே வந்து தையூருங்கிற ஊரில் கிட்டத்தட்ட ஒரு நூறு நூறு ஏக்கர் மேலே இருக்குது. நூ கேளம்பாக்கத்தில் கிட்டத்தட்ட இரநூறு ஏக்கர் அங்கே இருக்குது.
கேளம்பாக்கம் பக்கத்தில்.
அதில் டிஸ்கவரி கேம்பஸ், அதில் நீங்கள் அக்னி கூல் இது மாதிரி ஸ்டார்ட் அப்ஸ்லாம் பார்த்துருப்பீங்க. அவங்களுக்கெல்லாம் உள்ள சில ஃபெசிலிட்டிஸ் அங்கே க்ரியேட் பண்ணியிருக்கோம். நேஷ்னல் ஸ்போர்ட்ஸ் சென்டர் இருக்குது. அது தவிர இப்போ பாண்டிச்சேரியில் கூட ஆரோவில்ல ஒரு கேம்பஸ் ஆரம்பிக்கிறோம் சஸ்டைனபிலிட்டிக்கு.
Okay sir.
So
sir இப்போ வருடம் வந்து சென்னை ஐஐடி பொறுத்தளவுக்கு ஒரு ரெண்டாயிரத்து முந்நூறு பேர் இப்போ கேம்பஸ்குள்ளே படிக்கிறதா இருந்தா ஆன்லைனில் தவிர்த்து அப்படின்னு சொல்லிட்டீங்க. இந்த என்ட்ரி அப்படின்னு சொல்லுவாங்களே, இப்போ உள்ள வரத்துக்கு அந்த ஜேஇஇ அப்படின்னாலே நிறைய பேருக்கு ஒரு குழப்பமா இருக்கு. என்ன ஜேஇனா என்ன, இதுக்கு தனியாக கோச்சிங் கிளாஸ் போகணுமா, இல்லை வீட்டிலேயே இது மாதிரி புக்கு வாங்கி படிக்கலாமா அப்படின்ட்டு நிறைய ஒரு கேள்விகள் இருக்கும் சார்.
ஆமாம், இப்போ ஜேஇ வந்து ரெண்டு விதம்.
அதை பற்றி நீங்கள் பகிர்ந்துக்கங்களேன்.
ஜேஇ மெயின்ஸ் முதல்ல அதை பாஸ் பண்ணணும். அது கிட்டத்தட்ட வந்து ப்ளஸ் டூவோட சிலபஸ் தான். அதை தாண்டி ஜேஇ அட்வான்ஸ்டு, அட்வான்ஸுங்கிறது இன்னும் கொஞ்சம் கஷ்டமான பரீட்சை. இதுக்கு பேசிக் கான்செப்ட்ஸ் நல்லா கிளியராக இருந்தால் உங்களால் அதை கிளியர் பண்ணிட்டு வர முடியும். இப்போவே இந்த இந்த வருஷம் நிறைய ஏழை மாணவர்கள், இது மாதிரி கோச்சிங் ஃபெசிலிட்டிலாம் இல்லாதவங்களும் பேசிக்ஸை தரவு பண்ணிவிட்டு அவங்க மேலே வந்திருக்காங்க. ஸோ அது ரொம்ப ரொம்ப மனசுக்கு ரொம்ப திருப்தியாக இருக்குது. ஸோ நான் இப்போ நிறையா க அரசு பள்ளி மாணவர்கள் கிட்டத்தட்ட ஒரு அஞ்சாறு பேர் முன்னாடி வந்திருக்காங்க. ஸோ இது ஒரு பார்ட்டு. பட் ஆனால் நான் என்ன சொல்ல விரும்புகிறேன், அரசு பள்ளியில் படிக்கிற மாணவர்கள் இந்த B S data science, B S electronic systems join பண்ணிடலாம். அதுக்கு கோச்சிங் அவ்வளோவா தேவை கிடையாது. அவங்க வந்து இந்த பேசிக் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் வந்து பாஸ் பண்ணிவிட்டு அவங்க வந்தால் இதில் ஆன்லைனில் அவங்க படிக்கலாம். அப்போ வருஷத்துக்கு ஒரு தடவை இங்கே கேம்பஸ் வரலாம். ஐஐடி மெட்ராஸோட டிகிரி அவங்களுக்கு கிடைக்கிறது. நிச்சயமாக வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றத்தை எங்களால் ஏற்படுத்த முடியுது. அதனால் நிறைய இப்போ இரநூத்தி முப்பத்தேழு பேருக்கு டிகிரி கொடுத்துருக்கோம். இரநூத்தி முப்பத்தேழு பேருக்கும் வேலை கிடச்சிருக்கு. அவங்க வந்து நல்ல வேலை கிடச்சிருக்கு.
இப்போ கேம்பஸுக்கு வராமல் அவங்களாம் ஆன்லைன்லேயே படிச்சவங்க.
ஆன்லைனில் படிச்சிருக்காங்க. அதில் வந்து நூற்றி ஐம்பது மேலே மாணவர்கள் less than one lakh per annum அவங்களோட ஃபேமிலி இன்கம். அவங்களுக்கெல்லாம் இப்போ பையன் பன்னெண்டு லட்சம் வரத்தே twelve lakhs twelve point two lakhs ஏதோ மீடியம் சேலரி இருக்குது. அதில் அது வரத்தே அது ரொம்ப பிரமாதமாக இருக்குது. அதே மாதிரி நூ நூறுக்கு மேலே பெண்கள் வந்து அஞ்சு லட்சம் பர் ஆனம் கீழே அவங்க ஃபேமிலி இன்கம். அவங்களுக்கு எல்லாமும் நாங்கள் வந்து ஸ்காலர்ஷிப் வச்சு நாங்கள் அவங்களெல்லாம் இது பண்ணுறோம். அவங்க நல்லா படித்து இப்போ நல்லா ஃபஸ்ட் கிளாஸாக வராங்க.
ஸோ அதை நம்ம வந்து யூட்டிலைஸ் பண்ணிக்கணும். இப்போ ஜேஇ அட்வான்ஸு அதில் லிமிட்டட் நம்பர் ஆஃப் சீட், ஏன்னா ஃபிசிக்கல் இந்த கேம்பஸில் இவ்வளோ தான் ஹாஸ்டல் இருக்குது, இவ்வளோ தான் இருக்குங்கிற போது அதை தாண்டி நம்மளால் பண்ண முடியாது.
இருக்க முடியும். ஆ.
பட் இதில் வந்து ஆன்லைனாக இருக்கிறதுனால நீங்கள் எத்தனை வேணால் அட்மிட் பண்ணலாம். இந்த வந்து சீட்டு லிமிட்டே கிடையாது, எத்தனை வேணால் யாரெல்லாம் குவாலிஃபை ஆகிறவங்களும் வந்து ஜாயின்.
சார், ஐஐடியில் படிக்கக்கூடிய மாணவர்கள் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு மைக்ரோசாஃப்டாக இருக்கட்டும், டெஸ்லா அப்படின்னு போட்டி போட்டுக்கிட்டு இங்கே வந்து அவங்கள வந்து பிளேஸ்மெண்ட்டுக்கு எடுக்கிறாங்கல்ல, என்ன காரணம் இது மாதிரி இங்கே தேர்ந்தெடுக்கிறதுக்கு?
அதாவது ட்ரைனிங் தான். ட்ரைனிங் அதாவது எப்போதுமே சொல்லுவேன், இப்போ எல்லோரும் எம்ப்ளாய்மெண்ட்டு குறையிறது இதெல்லாம் சொல்கிறாங்க. படித்த எல்லாருக்குமே வேலை கிடச்சிடும், படிக்கணும், அதில் ஒன்றும் ஒழுங்காக உழைத்து படித்தா வேலை கிடைக்கிறது நிச்சயம். இங்கே ட்ரைனிங் வந்து நிறையா வந்து ஒரு லேட்டஸ்ட் டெக்னாலஜிஸில் ஒரு ப்ராப்ளத்தை அணுகிற அணுகுமுறையை நாங்கள் வந்து சொல்லிக் கொடுப்போம், ப்ராப்ளம் சால்விங்கை சொல்லிக் கொடுப்போம். அதனால் இங்கே இருக்கிற பசங்களுக்கு உங்களுக்கு வந்து அவங்க வெளில போகிறதே அவங்களுக்கு வந்து ஒரு இண்டஸ்ட்ரியில் ஒரு சேலஞ்ச் கொடுத்தாங்கன்னா அதை இமீடியட்டாக சால்வ் பண்ணுறதுக்கு அவங்களுக்கு ஒரு கெப்பாசிட்டி பில்ட் பண்ணி கொடுக்குறோம். அதுதான் இங்கே டிஃப்ரென்ஸ்.
இப்போ ஸ்டார்ட் அப்னு சொல்லும் போது சார், இப்போ அந்த ஓலாவாக இருக்கட்டும், ஸ்னாப்டீலு, அப்புறம் அந்த ஃப்ளிப்கார்ட்டு, அதெல்லாம் ஃபுல்லாக பண்ணவங்க ஃபுல்லாக ஐஐடி ஸ்டூடெண்ட்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்களே, அது உண்மையா?
நிறைய பேர் இந்த கம்பெனிஸ்க்கு போயிருக்காங்க, அவங்க நிறைய பேர் அதில் நிறைய கோடு எழுதியிருக்காங்க. அதெல்லாம் வந்து ஒரு இது மாதிரியான வெரி ஹை எண்ட் டெக்னாலஜி கம்பெனிஸில் நம்ம பசங்க போய் நிறையா நல்ல ஒரு டாப் பொசிஷனில் வந்திருக்காங்க.
சார், நாங்கள் வெளியிலேருந்து பார்க்கும்போது ஐஐடி அப்படின்னு கேள்விப்படும் போது இந்த வருஷம் வந்து ரெண்டு புள்ளி அஞ்சு கோடி சம்பளத்தில் ஒருத்தர் பிளேஸ்மெண்ட் ஆகிட்டாரு, பாடுறா காலேஜ்னா அப்படி இருக்கணும் அப்படின்லாம் அசால்ட்டாக கடந்து போயிடுறோம். ஆனால் உள்ளுக்குள்ளே நீங்கள் சொல்லும்போது கேள்விப்படும் போது தான் தொழில்நுட்பம் சார்ந்து வருங்காலம் சார்ந்து எவ்வளவு வந்து யோசிக்கிறீங்க, உள்ளுக்குள்ளே எந்த மாதிரியான ஆராய்ச்சிகள்லாம் போயிட்டு இருக்கு அப்படின்னு கேட்கும்போது உண்மையிலேயே பயங்கர ஒரு பூரிப்பாக இருக்குது. நீங்கள் அதை பற்றி சொல்லுங்களேன், உள்ளுக்குள்ளே வந்து என்னென்ன இது மாதிரி ஆராய்ச்சிகள், நம்மளோட அச்சீவ்மெண்ட்ஸ் அப்படிங்கிறது.
இல்லை ஆப்பா இப்போ ஆப்ரேஷன் சிந்தூரே நீங்கள் எடுத்துக்கோங்க, நான் ஒரு வீடியோ கூட கொடுத்துருந்தேன், அதில் எல்லா இன்ஜினியரிங்கும் கவர் ஆகிருக்கு. இன்றைக்கி எல்லாருமே கம்ப்யூட்டர் சயின்ஸ் கம்ப்யூட்டர் சயின்ஸ் நான் கம்ப்யூட்டர் சயின்ஸ் ப்ரொஃபஸர்னால் தைரியமாக பேசுகிறேன். அதே வந்து ஏஐஎம்எல் இதே சொல்லியிருந்தீங்கன்னா இன்றைக்கி நாளைக்கு இன்றைக்கி நாட்டை காப்பாற்றினது எல்லா டெக்னாலஜியும், ரைட்? இன்றைக்கி வந்து அம்யூனிஷன்ஸ் இருந்திருக்கு, கெமிக்கல் இன்ஜினியரிங் இருந்திருக்கு, மெக்கானிக்கல் இருந்திருக்கு, ரோபோட்டிக்ஸ் இருந்திருக்கு, பல இன்ஜினியரிங் துறைகள்லாம் சேர்ந்து தான் இந்த ஆப்ரேஷன் சிந்தூரை நமக்கு பண்ணி கொடுத்துருக்கு. இன்றைக்கி நாட்டை காப்பாற்றிருக்கு, சரியா? அது இப்போ கோவிட் வந்து நாட்டை காப்பாற்றின வேக்சின் வந்து பயாலஜிக்கல் சயின்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் வந்து நம்ம ரொம்ப யோசிக்க வேண்டிய விஷயம். ஸோ இதெல்லாம் நம்ம யோசிக்கிறோம். இங்கே இங்கே நிறைய இப்போ மல்டிபிள் டிசிப்ளின்ஸை என்கரேஜ் பண்ணுறோம். அவங்களுக்கு த தகுந்த மாதிரி சில இதெல்லாமும் நாங்கள் கோர்சஸும் இன்ட்ரடியூஸ் பண்ணுறோம். அப்புறம் இந்த இன்டர் டிசிப்ளினரி எஜுகேஷன், அதாவது வந்து ஒரு இப்போ M A B Tech civil but M A in public policy ரெண்டும் பண்ணலாம். அஞ்சு வருஷத்தில் ரெண்டு டிகிரி வாங்கிட்டு போகலாம். இப்போ எதுக்கு இது தேவை? ஏன்னா நாளைக்கு ப பிரதான் மந்திரி கர் ஆவாஸ் யோஜனான்னு ஒன்று இருக்குது வச்சுக்கோங்க. அதான் வீடு கட்டணும், ஒரு கோடி வீடு கட்டணும்னா அதுக்கு ஒரு பப்ளிக் பாலிசி போடணும். அதே டைம் சிவில் இன்ஜினியரிங் தெரிஞ்சிருக்கணும். ஸோ இது மாதிரியான காம்பினேஷன்ஸ் நமக்கு நல்லா வருங்கிறது இது. ஸோ இது மாதிரியான சில சிந்தனைகளும் நாங்கள் பண்ணிட்டு இருக்கோம். நிறையா நிறையா இந்த மாதிரி கிட்டத்தட்ட இப்போ பதினஞ்சு பதினாறு இன்டர் டிசிப்ளினரி டூயல் டிகிரி, அதாவது நீ என்ன வேணால் அங்கே பண்ணு, திருப்பி இது இது வேறு இன்னொன்று, அதாவது ரெண்டு ரெண்டு வருஷம் கழிச்சு அவனுக்கு புரிக்கும், ஓ இந்த சப்ஜெக்ட் நமக்கு ரொம்ப பிடிச்சிருக்கேன்னு. ஆனால் அவன் வேறு ஏதோ சப்ஜெக்ட் எடுத்துகிட்டு இருப்பான். அதுக்கு ஒரு வழி கொடுக்குறோம். அதே மாதிரி ஆண்டர்பிரினர்ஷிப்புக்கு என்கரேஜ் பண்ணுறோம். ஸ்டார்ட் அப் பண்ணு, ஸ்டார்ட் அப் பண்ணு. போன வருஷம் முந்நூற்றி ஐம்பது கோடி அலுமினை டொனேஷன் வந்தது. அந்த முந்நூற்றம்பது கோடி முந்நூற்றி நாற்பது கோடி நமக்கு ப பணம் கொடுத்தது எல்லாமே ஆண்டர்பிரினர்ஸ். அவங்க வந்து அந்த காலத்தில் அவங்க வந்து ஸ்டார்ட் அப் கம்பெனி ஆரம்பித்து இது மாதிரி கஷ்டப்பட்டு மின்னுக்கு வந்து ஒருத்தர் வந்து ஒரு இன்ஸ்டியூட்டுக்கு இரநூத்தம்பது கோடி வர்த்து ஸ்டாக் கொடுக்குறாருன்னா அவன் எவ்வளோ ப்ராப்ளம் இங்கே படித்தவர் தான் அலுமினி.
கடைசியில் இங்கே படிச்சவர் கூட இல்லை. ஓ, எல்லாம் அலுமினி ஸ்டூடெண்ட்ஸ்.
அதான் nineteen sixty eight nineteen seventy நான் பிறந்த வருஷம். அந்த வருஷம்
ஒருத்தர் மட்டும் இரநூத்தொம்பது கோடி கொடுக்குறாரு.
இரநூத்தி ஐம்பது கோடி கொடுக்குறாரு, இன்னொருத்தர் வந்து நூறு கோடி கொடுத்துருக்காரு. சரி, இது கொடுக்குறாருன்னா அவங்களுக்கு வந்து எவ்வளோ அவங்க ரிச்சாக இருக்கணும். சரி, அது நான் அந்த பணத்தை பற்றி பேசலை, பட் ப்ராஸ்பரிட்டின்னு வரதே ஜஸ்ட்டு பே பேக்கேஜு ஜாப் வண்டி கொடுக்காது.
ஆ,
நம்ம வந்து முதலாளி ஆகணும். ஒரு காலத்தில் நமக்கு நிறைய முதலாளிகள் இருந்தால் தான் தொழிலாளிகள் இருக்கும். ஏன்னா முதலாளி தான் தொழிலாளிக்கு வேலை கொடுக்க முடியும். ஸோ அந்த ஸோ முதலாளிகள் நம்ம ஐஐடி மெட்ராஸ் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து எம்ப்ளாயர்ஸாக இருக்கணும், எம்ப்ளாயீஸாக இருக்கக்கூடாதுங்கிறது எங்களோட ரொம்ப ஆழ்ந்த கருத்து. அதனால நீங்கள் வந்து பே பேக்கேஜ் பற்றி கேட்டுட்டு அந்த பதில் இதுதான் பெருமை.
அது ஒரு பெருமையே இல்லை, இதுதான் பெருமை. இந்த ஸ்டார்ட் அப் தான் பெருமை.
இதுனா இதுதான் வந்து ஒரு காலத்தில் நம்ம நாட்டுக்கு ரொம்ப தேவையான ஒரு பெருமை. அதுக்காக அது பண்ணக்கூடாதுன்னு சொல்ல, சில பேருக்கு வந்து சில கட்டாயங்கள் இருக்குது, பணம் சம்பாதிக்கணுங்கிற கட்டாயம் இருக்குது, ஃபேமிலி சர்க்கம்ஸ்டன்சஸ் இருக்கும், அதனால் வேலைக்கு போகணும். இதுதான் அறுபது பர்சன்ட் மாணவர்கள் வேலைக்கு போகிறாங்க. மீதி ஒரு பத்து பர்சன்ட் மாணவர்கள் இது மாதிரி ஆண்டர்பிரினர்ஷிப் இது மாதிரி எடுத்துக்கிறாங்க. சில பேர் மேல் படிப்புக்கு போகிறாங்க, நிறைய பேர் இப்போ சிவில் சர்வீசஸ் அது மாதிரி போகிறாங்க. இது மாதிரி அப்படி தான் நம்ம கேரியர்.
ஓகே, இப்போ ஐஐடி வந்து அடுத்த கட்ட நகர்வா என்ன இலக்கு நோக்கி பயணம் பண்ணிட்டு இருக்கு? இப்போ கரண்ட்ல வந்து என்னென்ன ப்ராஜெக்ட்ஸ் அப்படிங்கிறது நீங்க அடுத்த கட்ட ஒரு இலக்கா வச்சிருக்கீங்க
ஸோ இப்போ நாங்கள் வந்து பிரெயினில் பெரிய ரிசர்ச் பண்ணிட்டு இருக்கோம். அதாவது ஒரு ஹியூமன் பிரெயினை ஐம்பது மைக்ரான் ஐம்பது மைக்ரானுங்கிறது இப்போ இப்போ வந்து ஒரு ஒரு நூல் ரொம்ப அது வந்து என்ன சொல்லலாம், நூலிழையை விட இன்னும் கொஞ்சம் குறைச்சல், ரொம்ப ரொம்ப சின்ன லெவலில் அது பிரெயினை டிசெக்ட் பண்ணி அதில் உள்ள கனெக்ஷன்ஸ் எல்லாம் ஸ்டடி பண்ணிகிட்டு இருக்கோம். இது மாதிரியான சில பெரிய ரிசர்ச்லாம் நடந்துட்டுருக்கு. ஸோ ஸோ இப்போ ஆனால் இந்த இப்போ நாங்கள் வந்து ஒரு உலக அளவில் இப்போ நாங்கள் ஐஐடி மெட்ராஸ் இப்போ நூற்றி எண்பதாவது பொசிஷனில் இருக்குது உலக அளவில். இல்லை, அது டாப் ஃபிஃப்டியில் வரணும்னா நம்ம மெடிக்கலில் இன்வெஸ்ட் பண்ணணும். மெடிக்கல் டெக்னாலஜி இல்லைன்னா நம்மளால் அந்த ஐம்பதுக்குள்ளே வர்றது ரொம்ப கஷ்டம். இது என்னோட ஆழ்ந்த கருத்து. ஏன்னா நம்ம அந்த நூறு நூற்றிலே இருந்துன்னு இருக்கோம் ரொம்ப நாளாக. இப்போ நாங்கள் தான் இந்த வருஷம் ஃபஸ்ட்டு இரநூறுலேருந்து நூறு நூறு ப்ராக்கெட்டுக்குள்ளே வந்திருக்கோம். நூறு டு இரநூறு ப்ராக்கெட்டில் இந்த வருஷம் தான் முதல் தடவை உலக அளவில்.
உலக அளவுல. ம்
ஐஐடி பாம்பே டெல்லி வந்து நூற்றி இருபத்தி மூணு, அவங்க தான் இந்த வருஷம் டாப்பு. நூற்றி இருபத்தொம்போது இவங்க, அடுத்தது நூற்றி எண்பது. நாங்கள் மூணு பேர் தான் இந்த டாப் டூ ஹண்ட்ரட்குள்ளே இருக்கோம். ஸோ பட் நாங்கள் வந்து இப்போ ஐம்பதுக்குள்ளே போனால் நிச்சயமாக நிச்சயமாக ஹண்ட்ரட் பர்சன்ட் நாங்கள் வந்து மெடிக்கல் டெக்னாலஜி போனோம். அதுக்கு வந்து நம்ம ஏன்னா இப்போ ரொம்ப வாழ்க்கையில் நெசசிட்டி மெடிசன் தான், ஏன்னா ஹெல்த் வந்து. அதனால் நம்ம வந்து இந்த சஸ்டைனபிள் டெவலப்மெண்ட் கோல் த்ரீ இருக்குது யுனைடெட் நேஷன். அதில் என்ன சொல்கிறாங்க, accessible, affordable, quality health care for all. அந்த ஹெல்த் கேரை நம்ம வந்து உலகத்துக்கு கொடுத்தா தான் நம்ம உன்னத பாரதம்ங்கிறதே ஹெல்த் கேர் ரொம்ப முக்கியம். அந்த ஹெல்த் கேர் எல்லாரையும் போய் சேரணுங்கிற போது டெ டெக்னாலஜி தான் முக்கியம். இன்றைக்கி எல்லாத்தையும் நம்ம இம்போர்ட் பண்ணுறோம். இப்போ நீங்கள் டென்டிஸ்ட்டுக்கு போனால் உங்கள் வாயை திறந்து வைக்கிறதுக்கு ஒரு குச்சி வைப்பா, அந்த குச்சி கூட இம்போர்ட். அதெல்லாம் இப்போ நம்ம குறைக்கணும். அதெல்லாம் குறைக்கிறதுக்கு இந்த மெடிக்கல் டெக்னாலஜி தேவை. அதை வச்சு தான் நாங்கள் வந்து department of medical sciences and டெக்னாலஜின்னு ஆரம்பித்து ஒரு பிஎஸ் ப்ரோக்ராம் நடத்திட்டு இருக்கோம். அது ஐசர் ஆப்டிடியூட் டெஸ்ட் மூலமாக அவங்க கிளியர் பண்ணி இப்போ பிஎஸ் ப்ரோக்ராம் நடத்திருக்கோம். ஒரு பெரிய ஹாஸ்பிட்டல் கட்டணும், கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் பெட் ஹாஸ்பிட்டல் கட்டணும். அதில் கொஞ்சம் வந்து சர்வீஸ் நிறையா இருக்கணும், நிறைய பேஷண்ட்ஸ் வரணும், கொஞ்சம் ஃப்ரீ சர்வீஸும் கொடுக்கணும். அதில் நிறையா நம்ம அதில் வர எக்ஸ்பீரியன்ஸ், அதில் வர டேட்டா இதெல்லாம் ஸ்டடி பண்ணி எப்படி ஒரு மாஸ் லெவலில் ஒரு குவாலிட்டி ஹெல்த் கேர் டெலிவர் பண்ணணும், இந்த நோக்கத்தில் போகிற இன்ஸ்டிடியூஷன்ஸ் தான் டாப் ஃபிஃப்டியில் இருக்கும். அதுங்கிறது என்னோட
நீங்க வருங்காலத்தில் எதிர்பார்க்கலாமா ஐஐடி அப்படிங்கிறது ஹாஸ்பிட்டலுக்குள்ள வரும் அப்படின்னு?
ஆமாம்மா, நிச்சயமாக எதிர்பார்க்கலாம். நான் அதுக்கு நான் அதுக்கு நான் நிறையா ராப்பகலாக அதுக்காக உழைச்சிட்டு இருக்கோம். நிச்சயமாக வரும்னுங்கிறது.
கண்டிப்பா எங்களுக்கும் சந்தோஷம் நீங்க சொல்லும் போதே கேட்கும் போதே. அதை சார், அந்த மூளை சார்ந்த ஒரு ஆராய்ச்சி அப்படின்னு சொன்னீங்கல்ல, பிரெயின் ரிசர்ச், அது எந்த நோக்கத்துக்காக பண்ணப்படுது? அதை சக்சஸ்ஃபுல்லா முடிச்சிட்டோம் அப்படின்னா என்ன நம்மளுக்கு அதனால பயன்பாடு?
ம் ஆ ஆமாம், மூளையை அறிந்தவர் யார்? நம்மள மூளை நம்மளை அறிய பண்ணுறது. பட் மூளை அறிந்தவர், மூளை எப்படி இருக்குது? ஏன்னா இப்போ வந்து இதே கம்ப்யூட்டரை வச்சு பண்ணணும்னா அந்த அந்த காலத்தில் காஸ்பரோவ் செஸ்ஸு வின் பண்ண கம்ப்யூட்டர் வந்து எத்தனையோ மெகாவாட் ஆஃப் பவர் குடிச்சுது. இது மொத்தம் இருபது வாட்டுங்கிறான் மேக்ஸிமமே. இது கை அளவு இருக்குது. இதில் எவ்வளவோ வேலை, எவ்வளவோ இப்போ நம்ம எத்தனையோ நினைவு வச்சுன்னு எத்தனையோ பேசுகிறோம், எப்படியோ நம்ம எமோஷன். இது வந்து கடவுளை கடவுளோட பெரிய ஒரு மார்வலஸ் படைப்பு இது. அதனால் அந்த மூளையை பற்றி என்ன பண்ணுறோன்னா, இப்போ இந்த ஆக்சிடெண்ட் ஆகுது, அதுலேருந்து வர அவங்க மூளை சில பேர் டொனேட் பண்ணுறாங்க, அதை வெட்டுறோம். அதை வெட்டி அதை ஐம்பது மைக்ரானில் வெட்டி அது எப்படி கனெக்ட் ஆகிருக்கு உள்ள, முதல்ல அந்த ஸ்ட்ரக்சர் எப்படி இருக்குங்கிறத இப்போ நம்ம ஸ்டடி பண்ணிடுறோம். அது சரி பண்ண அப்புறம் தான் ஒரு மாதிரி மூளையோட ஸ்ட்ரக்சர் இப்போ வந்து ஒரு த்ரீ ட்ரைமெஸ்டர், அதாவது நாலு மாதம் அபார்ட் ஆகிற குழந்தைகள் அது மாதிரி இருக்கிற அந்த மூளை அதை ஆரம்பித்து அப்படி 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 அப்படியே கொஞ்சம் நல்ல வயசான முதிர்ச்சியான மூளை, இது மாதிரி இந்த மாயை மூளைங்கிற ஒரு மாயையை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிறதே பெரிய விஷயம். முதல்ல அதோட ஸ்ட்ரக்சர் எப்படி, கனெக்ஷன் எப்படி ஆயிருக்குங்கிறத நம்ம ஸ்டடி பண்ணுறோம். அதுக்கப்புறம் அது எதை ட்ரிகர் பண்ணால் எப்படி அது வேலை செய்யுதுங்கிறதையும் நம்ம அடுத்தது படிக்கணும்.
குறிப்பிட்ட காலம் வச்சிருக்கீங்களா இதுக்குள்ள இதை நம்ம கண்டறியணும்?
இது ஆமாம், இது இப்போ வந்து கிட்டத்தட்ட இரநூத்தி ஐம்பது இப்போ ஒரு பிரெயின் டேட்டாவே நாங்கள் ரிலீஸ் பண்ணிட்டோம்.
ஓகே.
அனைவருக்கும் ஐஐடி மெட்ராஸ் நாங்கள் செய்கிற வந்து நாம் பெற்ற இன்பம் வையகம் பெருக தான்.
ம்
அதனால் நாங்கள் அந்த டேட்டாவெல்லாம் இப்போ எல்லாருக்கும் கொடுத்துருக்கோம், அது ஓப்பன் பண்ணியிருக்கோம்.
இது வந்து இன்னும் ஒரு ப பதின பத்து பதினஞ்சு வருஷம் மட்டும் இந்த ரிசர்ச் கூடி ஏதோ ஒரு ஒரு கன்க்ளூஷன் வரத்துக்கு பத்து பதினஞ்சு வருஷம் ஆகும்.
Okay sir. IIT மெட்ராஸோட ஒரு டைரக்டர் இது மாதிரி ஒரு தங்குற இடம், அந்த ஒரு குவார்டர்ஸ் அப்படின்னு சொல்லலாம். எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். எங்களுக்கு நீங்கள் அதை காமிங்க சார். இப்போ ஐஐடி மெட்ராஸோட ஒரு இயக்குனர் ஒரு தங்குற ஒரு இடம், நீங்கள் பெரும்பாலும் இங்கே தங்குறது இல்லை அப்படின்னாலும் எங்களுக்காக உள்ளுக்குள்ளே வந்து அது எப்படி இருக்கும் அப்படிங்கிறது மாதிரி நேயர்களுக்கு காமிச்சா நல்லா இருக்கும். இது சார் நம்ம ஐஐடி தொடங்கப்பட்ட போதே கட்டப்பட்டதா?
முன்னாடி கட்டின ஒரு வீடு இருந்தது, அது கிட்டத்தட்ட அறுபத்தஞ்சு வருஷம் ஓல்டாச்சு.
ம் ம் ம்
அப்புறம் அது ரொம்ப இந்த ஸ்டேட்டில் இருந்ததுனால அதை இடிச்சுட்டு திருப்பியும் புதுசு கட்டினோம்.
ஓ சார், இப்போ இந்த கட்டடம் அப்படிங்கிறது இந்த கல்லூரி தொடங்கப்பட்ட போது கட்டப்பட்டதா இல்லை அதுக்கப்புறமா சார்?
இப்போ அதுக்கப்புறம் இப்போ அது கொஞ்சம் ரீமாடல் பண்ணி இப்போ பண்ணியிருக்கோம்.
ஆ ஆ ஆ
இது வந்து ஒரு ஒரு ஜஸ்ட் ஒரு டிஸ்கஷன் ஹாலு.
ஓ ஆ
ஏன்னா டேரக்டர் இருக்கிறதே இங்கே வந்து ஒரு டிஸ்கஷன், ஒரு சில மீட்டிங்ஸ்லாம் இங்கே நடத்துகிறோம்.
ம் ம் ஓகே ஓகே ஆ ஆ
சரியா? அப்புறம் வந்து இங்கே ஒரு வை விசிட்டர் ஹால் இருக்குது.
ஓகே.
இது இதில் ஒரு விசிட்டர் ஹால் இருக்குது.
ஓ ஓ
இன்னும் இன்னும் ஆக்குபை பண்ணல, ஜஸ்ட் ஒரு விசிட்டர் ஹால்.
ஆ ஆ ஆ ஆ ஓகே. ஆ
அப்புறம் இங்கே நம்ம செட்டிநாடு ஸ்டைலில், ஏன்னா தமிழ்நா தமிழ்நாடு தமிழ்நாடு ஸ்டைலில் செட்டிநாடு ஸ்டைலில் இது பண்ணியிருக்கோம் ஒரு
<laughs> ஆ அந்த முத்தம் விடுமாங்க அந்த முற்றத்தோட.
முற்றத்தோட.
ஆ
ஸோ இங்கே ஒரு டைனிங் ஹாலு, அங்கே ஒரு கிச்சன் இருக்குது, அங்கே ஒரு ரூமு, மாடியில் ரெண்டு ரூம் இருக்குது.
ஆ ம் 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 ம்
இது காம்பேக்ட் ஹவுஸு.
மழை பெஞ்சிச்சுன்னா அவ்வளோ அழகாக இருக்கும் இங்கே.
மேலே மூடி இருக்கும், அதனால் நீங்கள் மேலே மழையில் மேகத்தை பார்க்கலாம், மழை தூரலை மேலே பார்க்கலாம், ஆனால் மேலே விழாமல் நீங்கள் கீழே நின்று பார்க்கலாம்.
ஓகே ஓகே ஆ ஆ ஆ நீங்கள் பெரும்பாலும் இங்கே தங்குறது இல்லை சார்? நீங்கள் வெளியில்?
இல்லை இங்கே இல்லை, நான் என்ன பக்கத்தில் வீடு இருக்குது, இங்கே தக்காது.
ஆ ஆ ஆ ஆ ஆ மற்றபடி உங்களுக்கு மட்டும்தான் இங்கே அனுமதி இல்லை அலுவலர்கள் சார்ந்தும் இங்கே இருப்பாங்களா?
எதுனா எங்களுக்கு மீட்டிங் நடக்கிறது, அப்புறம் யாராவது கெஸ்ட் வந்தாங்கன்னா தங்குவாங்க.
மீட்டிங் நடக்கும். இந்த இடத்துல வேற யாராச்சும் ஒரு மறக்க முடியாத ஒரு சீஃப் கெஸ்ட்டாக இருக்கட்டும், அது மாதிரி வந்து ஏதாச்சும் ஒரு அனுபவங்கள் இருக்குங்களா?
இன்னும் இன்னும் இப்போ தான் இப்போ இது இது முடிஞ்சே இப்போ ஒரு பத்து ப பதினஞ்சு நாள் தான் ஆகுது.
அப்படிங்களா? இதா நாங்கள் ஏதோ சரி இதுக்கு முன்னாடியே இருக்கும் அப்படின்னு நினச்சோம்.
ஆமாம் ஆமாம், ஜூன் இல்லை இல்லை ஜூன் அஞ்சாம் தேதி தான் அந்த பொசஷன் எடுத்தோம்.
ஆ ஆ ஆ இந்த செடி என்னங்க சார்? இது ஏதாச்சும் ஸ்பெசிஃபிக்காக?
அதான் இதுதான் இது துளசி செடி,
இது துளசி, அது ஆ
சம் ஆர்னமெண்டல் பிளான்ட்ஸ், உள்ள நிழலில் வளர்கிற பிளான்ட்ஸ்.
Okay okay. ஆ ஆ ஆ ஆ உங்களுக்கு இந்த இதுக்குள்ளே வந்தோம் அப்படின்னா என்ன மாதிரியான ஒரு நினைவுகள் அப்படிங்கிறது இருக்கும்?
ஆ
வெளியில் வந்து நிறைய ஒரு ஒர்க்கோட அந்த ஒரு டென்ஷனோட வரும்போது இந்த ஒரு அமைப்புகள்
ம் ஆ இல்லை டென்ஷன் இப்போ வந்து நம்ம பசங்களை பார்த்தா டென்ஷன் போயிடும்.
போயிடும். ஆ அது உங்களை பார்த்தா பசங்களுக்கு டென்ஷன் போயிடும் சார்.
ஸ்டூடெண்ட்
அந்த ஒரு சிரிப்பாக இருக்கட்டும் அந்த.
டூ டியூஷன் அதான் எனக்கு எங்களுக்கு வந்து என்ன டென்ஷன் இருந்தாலும் ஃபைனலாக அப்போ ஸ்டூடெண்ட்ஸோடு உட்காந்து ஒரு பத்து நிமிஷம் பேசினா எனக்கு அந்த டென்ஷன் போயிடும்.
ஆ ம் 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 அவ்வளோதான்.
அதான் ஸோ அதான் மெயின் எங்களுக்கு.
ஆ ஆ
ஒரு வாத்தியாருக்கு அதுதான் மெயின்.
ஆ ஆ ஆ
அது மாதிரி இருக்கிறவங்க தான் வாத்தியாராகவும் இருக்கணும். ஓகே, ஸ்டூடெண்ட்ஸை நேசிக்கணும்.
Yes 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 ஆக்சுவலாக இது கட்டும்போது உங்களுக்கு இது மாதிரி யாரோட ஐடியா சார் இந்த இது மாதிரி கட்டணும்?
இல்லை, இது மாதிரி ஒரு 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 டைரக்டர் இருக்கிறதே அவங்களுக்கு வந்து ஒரு சவுத் இந்தியன் ஸ்டைல் நமக்குன்னு உள்ள இது செட்டிநாடு ஸ்டைல், இது ஆய்க்குடி டைல்ஸ், அது மாதிரி இது ஒரு மித்தம் ஆந்தக்குடி ஸ்டைல்.
காரைக்குடி ஸ்டைலில்? ஓ, இது இந்த ஆந்தக்குடி டைல்ஸ் இது.
அதனால் இதெல்லாம் இது மாதிரி சிலது போட்டு இந்த மாதிரியான ஒரு ஃபீலை கொடுக்கணும். தமிழ்நாடு தமிழ் தமிழ்நாட்டோட ஒரு பாரம்பரியத்தை கொண்டு வரணும், இருக்கிற இடத்துக்குள்ளே பண்ணணும்னு சொல்லி தான் அது பண்ணினோம்.
ஆ ஆ ஆ ஆ ஓகே
அது அது நல்லா வந்திருக்கு. இது கொஞ்ச நாள் வச்சுட்டு
ஓகே ஓகே. இந்த பிஸியான ஸ்கெடியூல் எங்களுக்காக நேரம் ஒதுக்கி தொடர்ந்து இது மாதிரி இது மாணவர்கள், ஏழை எளிய இது மாதிரி உள்ளவங்கள்லாம் வந்து எப்படி இதுக்குள்ளே வரணும், ஐஐடிக்குள்ளே வரணும் அப்படின்னு நிறைய விஷயங்கள் தொடர்ந்து வந்து சந்தித்து உங்களால் முடிஞ்சதை பண்ணிக்கிட்டே இருக்கீங்க. உங்களுடைய செயல்பாடுகள் அனைத்தும் வெற்றியடைய Galatta மீடியா சார்பாக வாழ்த்துக்கள்.
ம் எனக்கும் Galatta இன்னைக்கு நிறையா நிறையா இன்னைக்கு உங்களை உங்களோட கேள்வியிலேருந்து நிறையா நானும் கற்றுண்டேன்.
Thank you. Okay,
எனக்கு அவார்டு கொடுத்ததுக்கு ரொம்ப சந்தோஷம். அதுவும் அப்துல் கலாம் பேரில். ரொம்ப நன்றி.
thank you so much sir. Thank you.
பாரம்பரியமான சுவையான புது அறிமுகம் கேடிவி ட்ரூ வேல்யூ ப்ரோனடாயல்.
தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
M C R Pure Cotton Club, formals and casual shirts.